Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர். சவரனுக்கு 1000 ரூபாய் தள்ளுபடி மே 12 வரை.
என் பேர் நத்தர் நிஷா. நான் இப்போ தான் 12ஆம் வகுப்பு முடிச்சிருக்கேன். நான் 547 மதிப்பெண் எடுத்திருக்கேன். அதாவது இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, கல்லூரி கனவு, நான் முதல்வன் திட்டம் மூலியமாக கல்லூரி கனவு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. அதுக்கு தான் வந்திருக்கோம். இது எதுக்காகன்னு பார்த்தோன்னா, அடுத்து நம்ம 12th முடிச்சுட்டு நம்ம உயர்கல்விக்கு என்ன படிக்கலாம் அப்படின்னு ஒரு கெரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம். இது கரெக்டான நேரத்தில் கவர்மெண்ட் ரொம்ப சரியான நேரத்தில் இந்த ப்ரோக்ராம் எனக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போ என்னோடய 12th result வச்சுட்டு இப்போ நான் அடுத்து என்ன படிக்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டியாக இந்த ப்ரோக்ராம் அமைஞ்சிருக்கு. அதுக்காக என்ன ஐ மீன் ஒரு ஒரு ஃபீல்டுக்காக அதுக்காக அதில் சிறந்தவங்க அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து பேச வச்சுட்ருக்காங்க. இதன் மூலியமாக நம்மளுக்கு நிறைய ஐடியா கிடைக்கிது, அடுத்து என்ன படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதன் மூலியமாக அதாவது இந்த நான் முதல்வன் திட்டம் அப்படின்றது வந்து எனக்கு நான் பள்ளியில் இருக்கும் போதே எங்கள் ஆசிரியர்கள் வந்து எனக்கு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா இதுக்காக ஒரு கூட்டம் அமைச்சு இதற்காக ஒரு 8 டீச்சர்ஸ் வந்து எங்கள் ஸ்கூலில் அதுக்குன்னு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி, அதாவது அவங்க வந்து கரியர் கைடன்ஸ் டீச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட்னா நாங்கள் அவங்கள்ட்ட போய் கன்சல்ட் பண்ணிப்போம். இதுக்கான வீக்லி கிளாஸ் கூட நடந்துச்சு. ஏன்னா நாங்கள் 12th standard இல்லையா, ஸோ உங்களுக்கு கிளியர் பண்ணிகிட்டே இருந்தாங்க, உங்களுக்கு இதுதான் படிக்கணும்னு ஐடியாவா அப்படி இப்படின்னு. நான் ஹிஸ்ட்ரி குரூப் தான் எடுத்தேன். அதனால் எனக்கு நிறைய யோசனை இருந்துச்சு, இதை எடுத்தால் அவ்வளோதான் உன்னால் படிக்க முடியாது அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்து என்ன ஆர்ட்ஸ் தான் படிக்க முடியும் அப்படின்னு. ஆனால் இல்லை, உனக்கு என்ன படிக்க முடியுமோ படி, ஆனால் நிறைய ஃபீல்டு இருக்குது, இதில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது இது படித்தா இந்தந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவு கிடச்சிச்சு. அதே அந்த தெளிவு வந்துட்டு இப்போ நிறைய பேருக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு பெரிய ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப இது வந்துட்டு இப்போது என்னமே இப்போ ஒரு படித்த பேரண்ட்ஸாக இருந்தால் அவங்களோட குழந்தைங்களுக்கு அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போ படிக்காத பேரண்ட்ஸ் தான் வந்துட்டு நிறைய பேர் ஐ மீன் அரசு பள்ளியில் இருக்கிற மாணவர்களோட பெற்றோர்களாக இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ அவங்களை கைட் பண்ணுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்களா, அதுக்கு வந்து இது வந்துட்டு ஒரு பெரிய ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக கைடாக இது இருக்குன்னு நினைக்கிறேன். Thanks முதல்வருக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம், என்னோட பேர் ஆ ஹரிணி. நான் government girls higher secondary school Ashok பில்லரில் படிக்கிறேன். எங்கள் ஸ்கூல் வந்து ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ். இப்போ நான் என்னோட 12th score வந்து 556. என்னோட ட்ரீம் வந்து யூபிஎஸ்சி கிளியர் பண்ணி ஐஏஎஸ் ஆஃபீஸராக ஆகணும் அப்படின்றது. அதுக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில் பிஇ ஆர் பிடெக் போடலான் இருக்கேன். இதில் நான் முதல்வன் திட்டம் எப்படி எனக்கு யூஸ் ஆச்சு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, 11th 12th வந்து நான் முதல்வன் திட்டம் நான் 11th படிக்கும்போது இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. அப்போ வந்து உயர்கல்வி வழிகாட்டி அப்படின்னு ஒரு புக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சது என்ன தெரியும், ஒரு இன்ஜினியரிங், மெடிசன், இந்த ரெண்டு ஃபீல்டு தான் தெரியும். ஆனால் நான் முதல்வன் திட்டத்தில் நான் வந்து முக்கியமாக 4 ஃபீல்ட்ஸை பார்த்தேன். முதல்ல இன்ஜினியரிங், அப்புறம் மெடிசன், லா அண்ட் அக்ரிகல்ச்சர். இதில் லா வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஏன்னா ஐஏஎஸ் ஆகணும்ல, எல்லாம் வந்து மக்களோட சேர்ந்து பண்ணுற பணிகள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ லாவில் வந்து கிளாட் அப்படின்ற எக்ஸாம் சும்மா ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு நான் ட்ரை பண்ணேன். அதில் வந்து நான் கிளியர் பண்ணிட்டேன். அதுக்கு வந்து எனக்கு என்எல்யூவில் வந்து அட்மிஷன் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. என்எஃப்எஸ்யூ ஃபாரன்சிக் சயின்ஸ் காந்தி நகர்லேருந்து கூப்பிட்ருக்காங்க.
அதனால் எது பெஸ்ட் அப்படின்னு பண்ணி எனக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கே naan mudhalvan அப்படின்ற திட்டம் தேவைப்பட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் naan mudhalvan போர்ட்டல் ஒன்று இருக்குது. அதில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நீட்டோட ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ், ஜேஇயோட ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர், கிளாட்டோட ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ்லாம் தெரிஞ்சு, அதாவது தமிழ்நாடுன்ற ஸ்டேட்ஸை தவிர நேஷ்னல் லெவலில் என்னென்ன எக்ஸாம் இருக்குது, அதுக்கு எப்படிலாம் கிளியர் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவை கொடுத்தது எங்களுக்கு naan mudhalvan அப்படின்ற திட்டம் தான். இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தின முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு கல்லூரி கனவு அப்படின்னு ஒரு ப்ரோக்ராமுக்காக அண்ணா நூற்றாண்டு நூலகத்துக்கு எங்கள் பள்ளி மூலமாக எங்கள் ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர் கூட வந்திருக்கேன். இன்னைக்கு நிறைய தெரிஞ்சுக்க போகிறோன்ற ஆர்வத்தோடு இருக்கேன். Thank you.
என் பேர் சந்தோஷ். நான் முதல்வன் திட்டத்திலேருந்து எங்களுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. எல்லா ஸ்கூல் பசங்களும் வந்திருந்தாங்க. நாங்கள் வந்து சின்னமலை ஸ்கூல்லேருந்து வந்திருக்கிறோம். என்னை வந்து சார் வந்து இந்த ஒரு மெயின் சார் வந்து என்கிட்ட பேசினார். பேசிட்டு என்னை பற்றி நிறைய விஷயம் கேட்டார். கேட்டுட்டு வந்து நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அடுத்தது கேட்டார். நான் வந்து ஐஐடி மெட்ராஸில் வந்து செலக்ட் ஆயிருக்கேன்னு சொன்னேன். அது வந்து முதல்வர் இப்போ திட்டம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கார். அந்த திட்டத்து மூலமாக சேர்ந்துருக்கேன் ஐயான்னு. அவர் வந்து தேங்க்யூன்னாரு. நல்ல நிறைய இது நிறைய வந்து மேம்பாடுகள் நல்லா பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் வந்து நிறைய திட்டத்தை ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து மாணவர்களுக்கு வந்து இது காலேஜ் சேர்கிறதுக்கு வந்து நிறைய இது வந்து ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு வந்து நிறைய விஷயம் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் நிறைய இவங்க ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து பேசினாங்க. பேசி நல்லா வந்து எங்களுக்கு வந்து நல்லா இப்போ கிளியரில் இருக்கிறோம். நாங்கள் எல்லாருமே ஒரு சந்தோஷத்தில் இருக்கிறோம். எல்லா மாணவர்களும். ரொம்ப நன்றி.
லெஜெண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு 1000 ரூபாய் தள்ளுபடி மே 12 வரை.